சவுண்டா பேசுனது தானே காது கேட்கும். இந்த முதலமைச்சருக்கு அது கூட தெரியல. நான் மைக் ஆஃப் பண்ணிட்டு பேசினா காது கேட்குமா? நான் எப்படி பேசுனா உனக்கு என்ன போகுது? நான் பேசுறது சரியா தப்பான்னு மட்டும் சொல்லு திரு ஸ்டாலின் அவர்களே. நான் பேசுவது சரியா தவறா என்பதை மட்டும் நீங்க குறிப்பிடுங்க. அதை விட்டுட்டு சவுண்டா பேசினாரு எங்களுடைய தலைவர் மாதிரி நான் வந்து நடந்துக்கிறேன்னு சொல்றதெல்லாம் வெறும் வார்த்தை, வேற வழியில சொல்றதுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால ஏதோ புலம்பிக் கொண்டிருக்கிறார், ஏதோ புலம்பிக் கொண்டிருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், நான் ஒரு தொண்டன். இங்கே இருந்து இங்கே வந்தவன், இங்கே இருந்து இங்கே வந்தவன். உங்களை போல் பல கூட்டத்திலே தலைவர்கள் பேச்சை கேட்டு படிப்படியாக இந்த இயக்கத்திற்கு உழைத்து இந்த இயக்கத்திற்கு விசுவாசமா இருந்து எங்களுடைய கழக நிர்வாகிகள், தலைவர்கள், தொண்டர்களோடு, பொதுமக்களுடைய ஆதரவோடு படிப்படியாக உயர்ந்து உங்கள் முன் பேசுகிறேன்.